மதுரையில் பத்மஸ்ரீ விருது பெற்ற அரவிந்த் கண் மருத்துவமனைகளின் இயக்குநர் டாக்டர் நாச்சியாருக்கு தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமார் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். கடந்த மே 9ஆம் தேதி மத்திய அரசின் சார்பாக அரவிந்த் கண் மருத்துவமனைகளின் இயக்குநர் டாக்டர் நாச்சியாருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. டாக்டர் ஜி நாச்சியாரின் உடன் பிறந்த சகோதரர் டாக்டர் ஜி வெங்கடசாமியால் அரவிந்த் கண் மருத்துவமனை கடந்த 1976இல் ஆரம்பிக்கப்பட்டது. இவருக்கு கடந்த 1993ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. டாக்டர் ஜி நாச்சியாரின் கணவர் டாக்டர் பி நம்பெருமாள்சாமி ஆரம்பகால நிறுவன உறுப்பினராகவும் மருத்துவமனை வளர்ச்சிக்கு சிறப்பு பணியாற்றிக் கொண்டுள்ளார். இவருக்கு கடந்த 2007ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதுவும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து இன்று டாக்டர் நாச்சியார் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP உதயகுமார் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். பாரதி யுவகேந்திரா நிறுவன தலைவர் நெல்லை பாலு மற்றும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
அம்மா அவர்கள் குடும்பத்திலிருந்து பெற்றிருக்கிறார்கள். மருத்துவ சேவைக்கான PC Rai விருதும் மருத்துவ சேவைக்காக பெற்றிருக்கின்றார்கள். இதில் ஏறத்தாழ ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து நான் எனக்கு நினைவு தெரிந்த காலம் முதலாக இந்த சேவை என்பதிலே எள்முனையளவும் எந்த விதமான பின்வாங்குதலும் இல்லாமல் ஏறத்தாழ 60-70% இலவசமாகவே இந்த பரிசு. ஏன்னா காலையில் அதிகாலை நாங்கள் 4 மணிக்கு இந்த பகுதியில் போகிற போது பல மாவட்டங்களிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து வருகை தருகிறார்கள். ஆகவே இன்றைக்கு எல்லோரும் அவர்களை, இந்திய தேசமே அவர்களை பாராட்டினாலும் கூட மதுரை மண்ணிலே இருந்து அவருடைய சேவை இந்த மதுரைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே மீனாட்சி சொக்கநாதருடைய பேரருளால் இன்னும் பல விருதுகளும் இன்றைக்கு இந்த மக்களுடைய அந்த அன்பையும் ஆதரவையும் அவர்கள் பெற வேண்டும் என்று மீனாட்சி சொக்கநாதரை வணங்கி நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய சார்பிலே இந்த வாழ்த்துக்களை நம்முடைய அனைவருடைய சார்பிலும் மதுரை மக்கள் சார்பிலும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் அவருடைய தொடர்ந்து இந்த சேவை தொடர வேண்டும் என்பதை நான் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
இது இந்த பக்கம் வந்து நானே நீங்கள் கீழே வாங்க.
அண்ணா அண்ணா எங்கிட்டு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே.
இருக்குது.
ஒரு நிமிஷம் அம்மா.
அண்ணா அண்ணா எங்கிட்டு அண்ணா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது மதுரை அனிஷத்தின் அனுகிரகம் பாரதிய யுவ கேந்திரா சார்பில் அம்மா அவர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் விருது கொடுத்தாலும் கூட ஒரு ரொம்ப தகுதியுடைய நபர், சேவை அதற்கான இலக்கணம் என்று சொன்னால் அது அரவிந்த் மருத்துவமனை. அதனுடைய இந்த மருத்துவமனையிலே அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல 3 பேர் பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இந்த நிறுவன இந்த அமைப்பின் மீது எவ்வளோ பெரிய ஒரு அன்பு இந்த அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும் என்பதனாலே காஞ்சி மகாபெரிவருடைய இந்த மகாபெரிவர் திருவுருவப் படத்தை அவருக்கு வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அவங்க அரவிந்தர் அன்னை மீது ரொம்ப ஈடுபாடுடையவர். மகாபெரிவா அவருக்கு ரொம்ப பரிச்சயமான
அம்மா அங்கே பாருங்க.
இந்த ஒரே நிமிஷம், இது அமைச்சர் இது.
ஆ.
அரவிந்தர் கண் மருத்துவமனை தொடர்ந்து பத்மஸ்ரீ விருதை 3 முறை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். நம்முடைய நாச்சியார் அம்மா அவர்கள், அவருடைய சகோதரரும் அவருடைய கணவரும் ஏற்கனவே பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கின்றார்கள். இது 3வது முறையாக அவர்கள் பத்மஸ்ரீ விருது பெற்றிருப்பது இந்த மருத்துவ சேவையிலே ஒரு முத்திரை பதித்திருக்கிற வரலாறு. அவை இந்த சேவை இந்த மதுரை மண்ணுக்கு கிடைத்த பெருமையாக நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்து இலவசமாக இந்த கண் மருத்துவ சேவை என்பது மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவை தொடர வேண்டும். அதே போல மருத்துவ சேவை PC Rai விருதும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த சேவை தொடர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய சார்பிலே அவர்களை நேரிலே சந்தித்து அவர்கள் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களிடத்திலே பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிறார்கள். இன்னும் பல விருதுகளை தொடர்ந்து அவர்களுடைய இந்த குழுமம் அரவிந்தர் கண் மருத்துவமனை குழுமம் பெற வேண்டும் என்பதை மனதார வாழ்த்துகிறோம்.